ஆடி 1 வந்துட்டாலே சின்ராசை கையில் பிடிக்க முடியாது. எல்லாரும் குச்சியும் தேங்காவும் எடுத்துகிட்டு சேலத்தில் சுற்ற ஆரம்பிச்சிருவாங்க. தேங்காய் சுடுற நோம்பினா எல்லாருக்குமே தெரியும். சேலம் சுற்றி இருக்க மக்கள் எல்லாருக்குமே. இது எப்படி செய்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியுமான்றது எனக்கு தெரியல. மேபி ஃபோட்டோஸ் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. சரி, அதை ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருந்தது. அப்பா வந்து வரத்துக்கு முன்னாடியே இந்த 3 மணிக்கு மொக்கு மாலை போட்டு இந்த தேங்காவை இந்த மாதிரி ஃபுல்லாக தரைச்சி வச்சுருவோம். இந்த மாதிரி தரைச்சா தான் நல்லா தேங்காய் வந்துட்டு அந்த நெருப்பில் காயும். இதுக்குள்ளே வந்து ஃபில்லிங்க்கு என்னென்னா வெல்லம், நிறைய வெல்லம், பொட்டுக்கடல, அவல், அப்புறம் எள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா விட்டு தேங்காய் தண்ணியை எடுத்து வச்சுருவோம் நடுவில். அந்த தேங்காய் தண்ணி கொஞ்சம் ஊற்றி இந்த தீனி கொஞ்சம் போட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த தீயிலே வந்து இது நல்லா வெந்துடும். வெந்து இந்த தேங்காயோட அந்த தீஞ்சதோட இந்த ஃபில்லிங் வந்து சாப்பிட்றதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம், ஒரு பெரிய விஷயம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீனி உள்ளே போடுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஃபனல் இருந்தால் ஈஸியாக போட்டிருக்கலாம். அந்த 3 கண்ணில் ஒரு கண்ணில் மட்டும் ஓட்டை போட்டு இந்த தீனியை வந்து உள்ளே ஃபில் பண்ணும். அருண் தான் திட்டிக்கிட்டே இருந்தான், இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா இதுக்குள்ளே போட்டு தான் சாப்பிட்ணுன்னு. ஏன்னா எங்களுக்கு ஹிஸ்ட்ரி தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். துருவுக்கு இது ஃபஸ்ட் வருஷன்றதுனால அம்மாவும் வந்திருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். இது வந்து யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரில. நைட்டு நேரம் இப்படி எல்லோரும் தேங்காய் சுட்டு சாப்பிட்டு எல்லோரும் கதை பேசுகிறது சூப்பராக இருக்கும். நாங்கள் ஒரு 5 தேங்காய் சுட்டோம். எங்கள் நாத்தனார் ஒரு 3 ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு 2 ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இந்த மாதிரி தீ மூட்டி எல்லோரும் பேசிக்கிட்டே ஜாலியாக அப்படியே தேங்காய் சுட்டுட்டு அதுக்கப்புறமா இது வந்து விநாயகருக்கு படைக்கணும். விநாயகருக்கு கோயிலில் போயிட்டு ஒரு 2 தட்டு தட்டி கொஞ்சம் விநாயகருக்கு எடுத்து வச்சுட்டு நம்ம எல்லோரும் சாப்பிட்ணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் சாப்பிட்டே வயிறு நம்பி போச்சு. இருந்தாலும் காளான் பிரியாணி ஒரு பிடி பிடிக்கணும்னு சொல்லிட்டு காளான் பிரியாணி தான் நான் செய்யலை, அக்கா தான் செஞ்சிகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தான் தேங்காய் சுடுற.